தூய கசிமீர். இன்று நாம் நினைவு கூறும் கசிமீர் போலாந்து நாட்டு மன்னர் நான்காம் கசிமீர் என்பவருக்கு மகனாக 1458ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 3ஆம் நாள் பிறந்தார். சிறு வயதிலேயே மிகுந்த பக்தியோடு வளர்ந்து வந்த கசிமீர் துளுக்கோஸ் என்பவரிடம் பாடங்களை கற்று வந்தார். இந்த சமயத்தில் துருக்கி நாட்டவரால் ஹங்கேரி நாட்டு மக்களுக்கு பயங்கர அச்சுறுத்தல் ஏற்பட்டது. இதனால் ஹங்கேரி நாட்டு மக்கள் மன்னர் நான்காம் கசிமீரை அணுகி வந்து அவருடைய மகனான கசிமீரை தங்களுக்கு தலைமை தாங்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க மன்னர் தன் மகன் கசிமீரை அவர்களுக்கு தலைமை தாங்க பணித்தார். சில ஆண்டுகள் கசிமீர் ஹங்கேரி நாட்டின் தலைமை பொறுப்பை ஏற்று சீரும் சிறப்புமாக மக்களை வழிநடத்தி வந்தார். அப்போது இவருக்கு வயது 13 தான். அந்த சிறிய வயதிலும் ஒரு நாட்டை தலைமை தாங்கி வழிநடத்தக்கூடிய திறமையை இறைவன் கசிமீருக்கு கொடுத்திருந்தார். ஒரு சில ஆண்டுகள் ஹங்கேரியில் இருந்து பணியாற்றிவிட்டு கசிமீர் தன்னுடைய சொந்த நாட்டிற்கு திரும்பினார். ஹங்கேரிக்கு வந்த சமயத்தில் இவருடைய தந்தை லித்துவேனியாவில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அரச பதவியை கசிமீரிடம் கொடுத்துவிட்டு அங்கு சென்றார். அவர் திரும்பி வரும் வரை கசிமீர் மக்களை நல்ல முறையில் வழிநடத்தி சென்றார். தன் மகனுக்கு இருக்கின்ற இந்த அசாதாரண திறமையை பார்த்துவிட்டு மன்னர் இவரை ஜெர்மன் நாட்டு மன்னரின் மகளுக்கு மணமுடித்து கொடுக்க திட்டமிட்டார். ஆனால் இவரோ அதற்கு இசையாது ஆண்டவருக்கு தன்னை முழுமையாய் அர்ப்பணித்து வாழத் தொடங்கினார். கசிமீர் ஜெப வாழ்க்கையிலும் மேலோங்கி விளங்கினார். குறிப்பாக மரியன்னையிடம் மிகுந்த பக்தி கொண்டு விளங்கினார்.
தினமும் வாழ்த்துவோம் ஓ அன்னையே என்ற பாடலை இவர் எப்போதும் பாடி ஜெபித்துக் கொண்டே இருந்தார். சில நேரங்களில் இவர் இரவில் தூங்காமல் ஜெபித்து வந்தார். இப்படி இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையை வாழ்ந்து வந்த கசிமீர் மிக குறைந்த வயதிலேயும், அதாவது இவருக்கு 24 வயது நடந்து கொண்டிருக்கும் போதே இறைவனடி சேர்ந்தார். கசிமீர் இறந்து 122 ஆண்டுகளுக்கு பிறகு இவருடைய கல்லறையை தோண்டி பார்த்தபோது இவருடைய உடல் அழியாது இருப்பது கண்டு மக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு நின்றார்கள். இவர் தன்னோடு வைத்திருந்த ஜெப புத்தகம் கூட அழியாமல் இருந்தது. இவரது நினைவு நாள் மார்ச் 4 ஆகும். ஜெபம். ஜெபிக்க கற்றுத்தந்த இறைவா, இடைவிடாமல் ஜெபியுங்கள் என்ற இறைவாக்கிற்கிணங்க நாங்கள் ஜெபத்தின் மகிமையை உணர்ந்து கொண்டு நற்கருணை நாதரின் துணையோடு அனுதினமும் ஜெபித்து தூய ஆவியின் கொடைகளை பெற்று வாழ உமது வல்லமையை எங்களுக்கு அளித்தருளும். ஆமீன். தூய கசிமீர் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.